எட்டுத்தொகை. நற்றிணை. திணை: அகத்திணை. பாவகை: ஆசிரியப்பா. பாடல்கள் நானூறு. புலவர்கள் நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் இருநூற்றி எழுபத்தி ஐந்து வரை. அடியெல்லை ஒன்பது முதல் பனிரண்டு வரை. தொகுத்தவர் தொகுத்தவர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணை நூலின் ஆசிரியர் அதாவது தொகுத்தவர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணை நூலின் வேறு பெயர்கள்: நல் நற்றிணை, நற்றிணை நானூறு, தூதின் வழிகாட்டி. நற்றிணை விளக்கம்: நல் கூட்டல் திணை நற்றிணை. திணை நிலம், குடி, ஒழுக்கம். நல்ல ஒழுகலாறு. திணை என்ற பெயர் பெற்ற ஒரே நூல். மூலமும் உரையும். இந்நூலுக்கு முதலில் உரை எழுதியவர் பின்னந்தூர் நாராயணசாமி. இந்நூலினை முதல் பதிப்பித்தவர் பின்னந்தூர் நாராயணசாமி. கடவுள் வாழ்த்து. பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் திருமால். தொடரால் பெயர் பெற்றவர்கள்: மலையனார், தனிமகனார், தும்பி சேர்க்கீரனார், வண்ணப்புரச் சுந்தரனார், மடல் பாடிய மாதங்கீரனார். நூல் குறிப்பிடும் அரசர்கள்: அதியமான், காரி, அழசி, ஆய், உதியன், ஓரி, காரி, சேந்தன், நன்னன், பாண்டிய நெடுஞ்செழியன். கிடைக்காதவை: இருநூற்றி முப்பத்தி நான்காம் பாடல் கிடைக்கவில்லை. சான்றோர் வருந்திய வருத்தமும் எனத் தொடங்கும் இறையனார் களவியல் உரை மேற்கோள் பாடல் அது என்பர். அந்த இருநூற்றி முப்பத்தி நாலாவது எதுன்னா சான்றோர் வருந்திய வருத்தமும் எனத் தொடங்கும் இறையனார் களவியல் உரை மேற்கோள் பாடல் அது என்பர். பொதுவான குறிப்புகள். முதலாவதாக வைத்து பாடப்படும் நூல். வௌவால்களும் கனவு காணும் என்ற அறிவியல் உண்மை கூறப்பட்டுள்ளது. பிற்காலத்தில் சிறந்து விளங்கிய தூது என்ற இலக்கியத்திற்கு வழிகாட்டியாக குருகு நாரை ஆகியவற்றை தூதுவிடும் பண்பு இதில் கூறப்பட்டுள்ளது. தூதின் வழிகாட்டி. முக்கிய அடிகள்: விளையாடாமொடு வெண்மணல் அழுத்தி விளையா டாயமொடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த காய்முலை அகைய மறந்தனம் துறந்த காய்முலை அகைய நெய்பெய் தீம்பால் பெய்தினி வளர்ப்பப் நெய்பெய் தீம்பால் பெய்தினி வளர்ப்பப் நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகுமென்று முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பினும் முந்தையிருந்து நட்டோர் கொடுப்பினும் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் நீரின்றி அமையா நம் நயந்தருளி நீரின்றி அமையா நம் நயந்தருளி இளமையில் சிறந்த வளமையும் இல்லை இளமையில் சிறந்த வளமையும் இல்லை சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்புப் பிரித்து ஆகுவதாயின் பிறப்புப் பிரித்து ஆகுவதாயின் ஒருமுலை இழந்த திருமா உண்ணி ஒருமுலை இழந்த திருமா உண்ணி செல்வம் அன்று செல்வம் அன்று.